நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு அரைக்கீரை சாதம் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரைக்கட்டு அரைக்கீரை எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சம் இஞ்சி, எல்லாமே நான் இதில் போட்டுட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அரைக்க நான் இதை சேர்த்து ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு துண்டு அந்த அளவுக்கு இஞ்சி, இந்த இவ்வளோ இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு அரைக்கட்டு அரைக்கீரை. சும்மா ரெண்டு பேருக்கு தான். ஸோ அதனால் நான் வந்து ஒரு அரைக்கட்டு அரைக்கீரை எடுத்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாலாம் கட் பண்ண வேண்டாம், சும்மா கோஸாக. இதை இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சிட்டு பார்க்கலாம். வாணலியில் நான் ஒரு குச்சி தாராளமாக ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு பட்டை. நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் ஏலக்காய், லவங்கெல்லாம் கூட சேர்க்கலாம். நான் அது சேர்க்கல. இல்லை கடுகு, உளுத்தம்பருப்பு அது சேர்த்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் ஸ்பூன் ஜீரகமும் ஒரு பட்டையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரியட்டும். ஸோ பட்டையும் சீரகமும் நல்லா பொரிஞ்சிட்டு நான் ஒரே ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சுட்டுருக்கேன், இதையும் சேர்த்துறேன். வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டுவோம். நீங்கள் தக்காளி நான் வந்து அரைச்சிட்டேன். நீங்கள் இப்படியே தாளிக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாலாம் இப்படி போட்டு வெங்காயத்தோடு வதக்கின்றாலும் சரி. நான் அதை கொஞ்சம் அரைச்சிட்டேன், கீரையோடு சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். ஸோ வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுத்து நான் ஒரு கால் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாம்பார் பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் இருக்குது என் வீட்டு சாம்பார் பொடின்னு இருக்குது. அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நான் அது வந்து சே லிங்க்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ தனி மிளகாத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடுவோம். இந்த விழுது அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துடுவோம். நான் அரைச்ச விழுதை சேர்த்தாச்சு. இப்போ ரைஸுக்கு தேவையான உப்பும் நம்ம வந்து சேர்த்துடுவோம். ஸோ ஒரு ஸ்பூன் அளவு, இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனு, நான் சின்ன ஸ்பூன் அளவில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன், இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு இருக்குது. அப்புறம் வேணும்னா நம்ம ரைஸு கலக்கும் போது சேர்த்துக்கலாம். சே உப்பையும் சேர்த்துடுவோம். இதில் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நான் கொஞ்சமாக சுகரோ இல்லை வெல்லமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா அந்த கலர் மாறாமல் இருக்கும் உங்களுக்கு கொஞ்சம். ஸோ அதனால் ஒரு கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிவிடுவோம். சுகர் ஆட் பண்ணிட்டேன். அது உங்களுக்கு விழுந்த உடனே கரைஞ்சி இதாகிடுச்சு.
அதனால் க்ரீன் கலராக இருக்கிறதுனால தெரியல. ஒரு ஸ்பூன் சும்மா சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை நீங்கள் வெல்லம் கூட, வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கும், அதனால வந்து வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம வந்து கீரையை வந்து பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸோ அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வந்து இது வந்து வதங்கட்டும். அந்த பச்சை வாடை போனப்புறம் நம்ம பார்க்கலாம். ஸோ நல்லா வந்து வதங்கிச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த ஈரப்பசம் போகட்டும். கொஞ்சம் போயிடுச்சுன்னா நம்ம வந்து சாதத்தில் எடுத்து போட்டு கலந்துக்கலாம். நீங்கள் வந்து இது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறாப்புல இருக்குது, பார்த்து எடுத்து போட்டு நம்ம கலந்துக்கலாம். இல்லை நிறைய கலக்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம அப்படியே வாணலியில் ரைஸையும் போட்டு கலந்து வச்சிடலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து எவ்வளோ வேணும், ரெண்டு பேருக்கு தான். ஸோ நான் அரைக்கட்டு கீரையே எனக்கு வந்து பாருங்கள் நிறைய இருக்குது. நான் அதனால் பார்த்து ரைஸை வந்து பேசினில் ஆற போட்டிருக்கேன். ஸோ அதில் இந்த கீரை விழுது எடுத்து போட்டு நம்ம கலந்துடுவோம். ஸோ நல்ல ஹெல்த்தியான கீரை சாதம், அரைக்கீரை சாதம். நம்மளுக்கு பசங்களுக்கு சொன்னால் தான் தெரியும், அரைக்கீரை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா வந்து நம்ம இந்த மாதிரி ரைஸ் பண்ணி கொடுக்கலாம். இது வேணும் நீங்கள் வந்து ஏலக்காய், லவங்கம் எல்லாமே போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா வந்து ஒரு பிரியாணி சுவையில் இருக்கும். நான் வந்து வெறும் வந்து சீரகம் இந்த மாதிரி ஒரே ஒரு பட்டை மட்டும் தாளித்தேன். ரொம்ப மசாலா வேண்டாம் அப்படின்ட்டு காரப்பொடியுமே வந்து கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம வந்து அரைச்சிருக்கோம். அதனால வந்து இல்லைன்னா நீங்கள் வெறும் காரப்பொடி வேண்டாம், சாம்பார் பொடி சேர்க்கலாம். ஏன்னா அதில் தனியா, சீரகம், மிளகு எல்லாமே இருக்கும். அது கூட உங்களுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் ரைஸு. ஸோ இது நல்லா வந்து வதங்கிடுச்சு பாருங்கள். தண்ணிலாம் வற்றி நல்லா வற்றிடுச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரைஸை கலந்துடுவோம். ரைஸ் கலக்கும்போது பார்க்கலாம். ரைஸை வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அந்த வதக்கின கீரை விழுதை சேர்க்கலாம். கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம கலந்து பார்ப்போம். அப்புறம் எவ்வளோ தேவையோ நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மீதி எடுத்து வச்சா கூட நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தோசைக்கெலாம் கூட இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ கலந்துட்டு பார்ப்போம். ஸோ மீதி கொஞ்சம் இருக்குது பாருங்கள். ஸோ நான் ரைஸை நல்லா கலந்து வச்சுட்டேன். கீரை சாதம் ரெடி. நல்லா ஹெல்த்தியான அரைக்கீரை சாதம் ரெடி. இதில் நீங்கள் கொஞ்சம் வந்து நெய்யை மேலே தாப்பில் விட்டுக்கோங்க. நான் இப்போ நல்லெண்ணெய் விட போகிறேன், நெய் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு. பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்புலாம் கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம் உங்கள் நீங்கள் விருப்பப்பட்டால். நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல, சிம்பிளாக இப்படி லைட்டாக.
ஏன்னா கொஞ்சம் எல்லோரும் வயசானவங்க இருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் மாத்திரம் வாசனைக்கு இப்போ சேர்க்க போகிறேன். சில பேர் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துப்பாங்க, அது கூட ஓகே, சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துருவோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து ஏதாச்சும் வத்தல், நீங்கள் ஜவ்வரிசி வத்தலோ இல்லைன்னா கூழ் வத்தல் ஏதாச்சும் இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்பளம் கூட தாளிச்சுக்கலாம். நான் வந்து இப்போ அப்பளம் தாளிக்க போகிறேன். சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அவ்வளோதான். நீங்கள் உப்புலாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம அதில் ஒரு முக்கால் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம போட்டுருக்கோம். ரைஸ் கலக்கும்போது பத்தலைன்னா நீங்கள் பார்த்து சேர்த்து கலந்துக்கோங்க. உப்பு ஒரேடியாக உப்பாக ஆயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டம். அதனால் நான் அதில் கொஞ்சம் தான் உப்பு போட்டேன், மீதி ரைஸில் கொஞ்சம் போட்டுட்டேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு தான் நான் போட்டேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது ரைஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் பசங்களுக்கு கூட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். நீ நான் வந்து ஆர்டினரி பொன்னி அரிசியில் செஞ்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட பிரியாணி ரைஸில் கூட செய்யலாம். நல்லா உதிர உதிராக வரும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கீரை அரைக்கீரை சாதம் ரெடி. Thank you.